இப்போ வந்து முட்டையை ஒன்று ஒன்றா போட்டுடணும். முட்டை கே அதான் என்னது இது சொல்ல வரலையே. முட்டை அல்வா, முட்டை அல்வா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இது. இதில் வந்து முட்டை போட்டோம்னு வைங்களேன், அதுதான் முட்டை அல்வா. மூழ்கலையே. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சாதான் இது வேகும். அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கும் அப்போ தான். ஜி ஹாய், காலை வணக்கம். ஹாய் முருகா. என்ன பாப்பா இன்னைக்கு சீக்கிரமே எழுந்துட்டு இருக்கு? எனக்கு அப்பத்துல இருந்து சட்டி மட்டும் எரியுது, ஒன்றுமே போடலை. சட்டி மட்டும் தெரியுதா? இங்கே பார் முருகா, நான் எவ்வளோ அழகாக சமைச்சேன். இதை உங்கள் அண்ணன் வந்து என்ன சொல்லுது? அல்வா கேசரியாக்கா இது? முருகா இதை பார்த்துட்டு கேசரியாக்கா இது, கேசரியா பண்ணுறீங்க ஆ அப்படிங்குது. எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க என்னோட சமையலை. இதுக்கு மேலே கற்றுக்கணும் எத்தனையோ பேர் வந்து. ஆ ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு முருகா? முட்டை அல்வா எப்படி இருக்கு பாரு. முட்டை அல்வா தெரியுமா? இதுதான் அது. அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இவ்வளோ காலையிலேவா? உங்கள் அக்கா சமையல் சொல்லி ஏதோ பண்ணுறாங்க, என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்களே. அதைத்தாம்மா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு மொத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளோ நேரம் வதக்கி அது மொத்தம் பார்த்துந்துட்டு அப்புறமா கேட்டுச்சே ஒரு கேள்வி, கேசரியான்னிட்டு. எது தம்பி கேசரியா அல்வாவா? அல்வாவா கேசரியா?